சங்கம், தமிழ்நாடு முடிநிறுத்தும் தொழிலாளர் சங்கம் 35 ஆண்டு விழா ஏற்பாட்டாளர்களுக்கு தாய் சங்கமாகிய தமிழ்நாடு சவரத் தொழிலாளி சங்கம் மற்றும் ஆதி மருத்துவ சங்கம் சார்பாக எங்களுடைய மாநில தலைவர் அவர்கள் முதன்மை செயலாளர் RK Venkatesan அவர்களுக்கு சார்பை அணிவித்து மரியாதை செலுத்துவார். இரண்டாவதாக மாநில தலைவர் என் புலசங்கல் அவர்களுக்கு தாய் சங்கமாகிய வடசென்னை மாவட்ட தலைவர் குழந்தைவேல் அவர்கள் பொன்னாடை போர்த்துவார். மாநில பொதுச் செயலாளர் கானூர் கே சண்முகம் அவர்களுக்கு மாநில அமைப்புச் செயலாளர் அழகிரியாளன் சால்வை அணிவித்து மரியாதை செலுத்துவார்.
இந்த பொன்னாடை.
தலைவர் குணா அவர்களை சிறப்புரையாற்ற அழைக்கின்றேன்.
வணக்கம். தமிழ்நாடு சவரத் தொழிலாளி சங்கம் மற்றும் ஆதி மருத்துவ சங்கத்தின் சார்பாக தென்சென்னை மாவட்ட தலைவர் சற்குணம் என்ற முறையில் உரையாற்ற வந்திருக்கின்றேன். தாய் சங்கமாகிய நாங்கள் இதில் கலந்து கொள்வதற்கு பெருமைப்படுகின்றோம். நம் சமுதாய உறவுகள் அனைவரும் ஒரு குடைக்குள் இணைய வேண்டும் என்பது பல நாள் கனவு. இன்று வெவ்வேறு வேர்களாக பிரிந்திருந்தாலும் விழுதுகள் போல், அரச மரம் விழுதுகள் போல் நாம் துணை நிற்கின்றோம் அனைத்து சங்கத்திற்கும். இது போதாதென்று நினைத்து இனி வரும் காலங்களில் அது யாராக இருந்தாலும், எந்த அரசியல்வாதியாக இருந்தாலும் நம் போராட்டத்தையும் நம்மளுடைய நீண்டகால போராட்டம் நாம் ஏழ்மையில் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். இருந்தாலும் எந்த அரசாங்கமும் செவி சாய்ப்பது கிடையாது. செவி சாய்ப்பதற்கு அனைத்து உறவுகளும் ஒன்றாக இணைந்து பாடுபட்டால் மட்டுமே முடியும் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொண்டு சிறிய உரையை முடித்துக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.
அடுத்து சவர தொழிலாளர் சங்கத்தின் வடசென்னை மாவட்ட தலைவர் குழந்தைவேலு அவர்களை சிறப்புரையாற்ற அழைக்கிறேன். வடசென்னை மாவட்ட தலைவர் அவர்களுக்கு மாநில சங்கத்தின் சார்பாக பொன்னாடை போர்த்தப்படுகிறது.
நமது மருத்துவ சமுதாய மக்கள் அனைவருக்கும் முதலுக்கு நன்றி. இப்போ எல்லாருமே ஒற்றுமையை பற்றி சொல்லிகிட்டே இருக்காங்க. நானும் இப்போ ஒரு நம்ம சமுதாயத்துக்கு ஒரு 13 வயசுலேருந்து ஆர்கே வெங்கடேசன் எனக்கு நல்லா தெரியும். நான் அயனாவரத்தில் எம் மாரியப்பன் கடையில் தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வந்து வேலைக்கு சேர்ந்தேன். அந்த காலத்துலேருந்தே அவங்களும் அந்த சங்கத்துக்காண்டி உழைக்கிறாங்க. நல்ல ஒரு பண்பாளர் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும். நான் இப்போ வந்து நம்ம இந்த சங்கத்துக்கு வந்து நான் வட சென்னைக்கு வந்து ஒரு 15 வருஷமாக பொறுப்பில் தான் இருக்கேன். ஆனால் இப்போ சொன்ன மாதிரி சென்னையை பொறுத்தவரையில் யாரும் ஒற்றுமையாக வரமாட்டுறாங்க. கிராமப்புறங்களில் எப்படி நம்மளுக்கு வந்து ஒத்துழைப்பு கொடுக்குறாங்களோ அது மாதிரி சென்னையை பொறுத்தவரையில் நானும் எவ்வளவோ பார்க்குறோம், யாரும் கூட வரமாட்டுறாங்க. அவங்க ஏன்னு கேட்டால் நம்மளுக்கு எல்லாமே தெரியும் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஒரு கடைக்காரங்களுக்கு வந்து நம்ம போய் எவ்வளோ தான் பேசினாலும் யாருமே வரமாட்டுறாங்க. இப்போ கூட்டம் கூட சென்னையில் இவ்வளோ மீட்டிங் போடுறீங்க, ஒருத்தர் வரலையே அப்படிங்கன்னு வருத்தப்படுறாங்க. ஏன்னா அது நம்ம இது இயற்கையாகவே அந்த மாதிரி நடந்துக்கிட்டு இருக்கீங்க சென்னையை பொறுத்தவரையில். இப்போ வெளியில் போடுறேன், நான் திருப்பூர் கோயம்புத்தூர்லலாம் போகிறேன், அங்கெல்லாம் வந்து நம்ம இங்கே ஒரு பொறுப்பு கூட அடிச்சுக்கிறாங்க. நான் தான் நிற்கிறேன், நீங்கள் தான் நிற்கிறேன்னு சொல்லி அந்த அளவுக்கு பந்தயம் போடுறாங்க. அது எம்எல்ஏ எம்பி மாதிரி. ஆனால் நம்ம சமுதாய மக்கள் நம்ம கூப்பிட்டு வந்து ஒரு பொறுப்பை கொடுத்து ஏப்பா நம்ம சமுதாயத்துக்காண்டி வாங்கன்னா வரமாட்டுறாங்க. நானும் ஒரு 15 வருஷமாக ரொம்ப இது பண்ணிக்கிட்டு தான் இருக்கேன், ஒன்றுமே இது இல்லை. அதனால் ஒற்றுமைப்படணுங்கிறது இப்போ எங்கள் தலைவர் மீட்டிங்கிலே 2-3 ட்ரிப்பு மீட்டிங் போட்டாங்க. எல்லா உறவுகள் எல்லாத்தையும் கூப்பிட்டு நடேசன்லேருந்து இப்போ இறந்து போன அண்ணன் அவர் எல்லாருமே கூப்பிட்டு தான் பேசினோம். ஆனால் எல்லாருமே அந்த நேரம் பேசிட்டு போகிறாங்களே ஒழிஞ்சு அது நடைமுறைக்கு வரமாட்டேங்குது. இப்போ கூட நம்ம 1954 ஓய்வு பெற்ற சங்கம் இந்த சங்கம். இப்போ கூட நம்ம வியாபார சங்கத்துலேருந்து 6 பேராக பிரிஞ்சிருக்காங்க. ஆனால் இருந்தாலும் இந்த வன்னியர் தினம்னு வந்துச்சுன்னா அதை தான் போடுறாங்க. இது ஒரு நான் சிறிய கோரிக்கை வைக்கிறேன். இந்த சங்கம் 1954 பதிவு பெற்ற சங்கம் இன்றைக்கி 71 ஆண்டுகளாக ஆகுது. நம்மளுக்கெல்லாம் நான்லாம் பிறக்கலை.
நான் 68ல் பிறந்தேன், என்னால் 87 வயசு தான் ஆகுது. நம்மளுக்கு பிறக்காதுக்கு முன்னாடியே நம்ம சங்கங்கள் உருவாகிருக்கு. ஆனால் அந்த மேலும் அந்த சங்கத்தை நம்ம வந்து வலுப்படுத்தணும்னா நம்ம சமுதாய ஒற்றுமைப்படணும். இப்போ இந்த வாரியத்தில் கூட எவ்வளோ சொல்லிக்கிட்டு இருக்கோம், யாருமே இந்த நல வாரியத்தில் சேர மாட்றாங்க. இப்போ வந்து கட்டட தொழிலாளர்கள் சேர்றாங்கன்னு சொன்னால் அவங்க வாங்குகிற பொருள்லேருந்து அது ஒரு இது போகுது, அமௌண்ட்டு போகுது, அதனால் அவங்களுக்கு கிடைக்குது. நம்ம இதில் வந்து பிடிஷன் அந்த ஐட்டம் வந்து நம்ம இதில் கொடுக்க மாட்றாங்க. ஆனால் அந்த காசு நிறைய இருக்குது, நம்ம கவர்மெண்ட்டில் நிறைய இருக்குது, நம்ம காசு நிறைய இருக்குது. ஆனால் யாரும் அதை பயன்படுத்திக்க முடியல. அதனால் அந்த வாரியத்தில் வந்து எல்லாருமே சேருங்க. சேர்ந்து நம்ம சமுதாயத்தை காட்டணும்னா நம்மளுக்கு அங்கே கணக்கெடுப்பை வந்து அதிகப்படுத்தணும். யாரும் செய்ய மாட்றாங்க. நாங்களும் எவ்வளோ பேர் அதுக்குன்னு 4 பேர் போட்டிருக்கோம், ஆனால் யாரும் சேர மாட்றாங்க. போச்சுன்னா என்ன அது என்ன வேணும் இது வேணும்னு கேட்குறாங்களே ஒழிஞ்சு திருப்பி வர மாட்றாங்க. அதனால் நல வாரியத்திலலாம் சேருங்க. நம்ம மேலும் வளர்ச்சிக்கு நம்ம ஒற்றுமை தேவை. ஒரு தலைவராக இது பண்ணோம்னா இருக்க தலைவருங்க எல்லாருமே வரட்டும், மக்களால் தேர்ந்தெடுக்கப்படணுங்கிற மாதிரி. இப்போ முதல்வர்கள் எப்படி தேர்ந்தெடுக்க போகிறோம் அது மாதிரி ஒரு நல்ல தலைவரை தேர்ந்தெடுங்க. நல்லா ஒரு இதாக பண்ணால் நம்ம மெஜாரிட்டியை காட்டினோம்னா இப்போ 2026ல் எல்லாம் நம்ம உறவுகள் எல்லாருமே சேர்ந்து ஒரு மாநாடு மாதிரி அமைச்சாங்கன்னா இன்னும் நம்மளோட இதை காட்டலாம், நம்ம சமுதாயத்தை வளர்ச்சியை காட்டலாம். அதனால் அந்த இதெல்லாம் ஒரு ஒற்றுமைப்படுத்தி எல்லா தலைவர்களும் சேர்ந்து பேசி நம்ம சமுதாயத்தை வளர்ச்சி அடையறதுக்கு ஒன்றுபடணும்னு கேட்டு நன்றி, வணக்கம்.